ஹாய் வாஸ், வணக்கம். நான் உங்கள் travel with purushothaman. நம்ம இன்றைக்கி பார்க்குறது எங்கன்னா chengam tiruvannamalai க்கு போகிற வழியில் செங்கம்னு ஒரு கிராமம் இருக்குது. கிராமம் இல்லை, சிட்டி தான் அதுவும். நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டான ஏரியா chengam. இப்போது செங்கத்துலேருந்து இப்படி ஊத்தங்கரை போகிற வழி, பெங்களூர்லேருந்து நம்ம வரோம் இல்லையா வழி, பெங்களூரு கிருஷ்ணகிரி, ஒசூர் கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி தாண்டி வந்தால் ஊத்தங்கரை, ஊத்தங்கரைக்கு அடுத்து செங்கம்னு ஒரு கிராமம் வருது. chengam தாண்டி போனால் tiruvannamalai வரும். அந்த மாதிரி செங்கத்தில் போலூர் போகிற வழி, போலூர் போகிற வழி ஒரு மேம்பாலம் ஒன்று இருக்கும். அந்த மேம்பாலத்தை தாண்டி போகக்கூடாது. மேம்பாலத்துக்கு இந்த பக்கமே angala parameshwari கோவிலுன்னு ஒன்று இருக்குது. அந்த கோவிலை தான் நம்ம பார்க்குறோம். ஒரு மிக பழமையான கோவில் அது. மிக பழமையான கோவில். ரொம்ப ஒரு நம்ம எது மனசில் நினச்சிக்கிட்டு போனாலும் அந்த கோவிலில் நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம அந்த கோவிலை சுற்றி பார்த்து அந்த கோவிலுடைய அர்ச்சகரையும் நம்ம பார்த்து இந்த கோவிலுக்கு வந்தால் என்ன நன்மை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலான்னு நம்ம அந்த கோவிலை பார்த்துட்ருக்குறோம். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோவிலில் இப்போ ஒரு திருவிழா நடந்துச்சா, அந்த திருவிழாவில் சில டெக்கரேஷன்ஸ் அது இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, சிவன் முருகப்பெருமான் இங்கே வச்சுருக்குறாங்க. இது போன்ற இன்னும் நிறைய விஷயங்கள் அந்த கோவிலில் இருக்குது. அதான் நம்ம சுற்றி பார்த்துக்கிட்டு நம்ம அப்படியே வரலாம். நீங்கள் பார்க்குறது travel with Purushothaman YouTube channel. Subscriber பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம angala parameshwari கோவிலை சுற்றி பார்க்கலாம்.
ஹாய் வியூவர்ஸ், நம்ம வந்து வெளிப்புறம் இருக்கிற அந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். பார்த்துட்டு நம்ம கோவிலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். இதுதான் கோவிலுடைய முன்பகுதி. இது ரெண்டு சிலையை நிற்க வச்சுருக்காங்களா, இதுதான் முன்பகுதி. அப்புறம் அந்த அம்மனையும் அலங்காரம் பண்ணி ஜோடிச்சிருக்கிறாங்க. இப்போ தான் திருவிழா முடிஞ்சு அதை ரிக்கவர் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறாங்க. நம்ம திருவிழாவுக்கு வந்து வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா திருவிழாவில் வந்து ஜனப்பெருக்கம் அதிகம், நிறைய விஷயங்கள் இருக்கலாம். பட் நிறைய விஷயங்களை வீடியோ பண்ணவும் முடியாது. சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. இந்த மாதிரிலாம் சில நிறைய விஷயங்கள் இருக்கப்படும். அவங்கள எதிர்த்து நம்ம எதுவும் வீடியோ பண்ண முடியாது. நமக்கு தகுந்த மாதிரி சேனலில் அதை பகிர்ந்துக்கவும் முடியாது. அதனால தான் நம்ம அந்த திருவிழாலாம் முடிஞ்சு இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்குது. இந்த ஃப்ரீயாக இருக்கிற நாளில் நம்ம வந்து வீடியோ நம்ம கவர் பண்ணியிருக்கோம், உங்களுக்கும் காட்டணும் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குற இதுதான் கருவறை, இதுதான் angala parameshwari அம்மன். இது இப்போ முன்னாடி பார்க்குறீங்க இல்லையா, அது வந்து நாக புத்து, அது நாகருடைய புத்து. அது அந்த புத்து கடந்து தான் நம்ம வந்து அம்மன் இருக்கிறாங்க உள்ள கருவறையில். முன்னாடியே நம்ம அந்த புத்து தான் கடந்து பார்க்கணும். முன்னாடி தான் புத்து இருக்கும். புத்துக்கு அடுத்து நம்ம அம்மனை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். இங்கே வந்து வேப்பிலை மரம் இருக்குது. அப்புறம் ஒரு அம்மனை எதிர்க்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வெளிப்புறம். இதெல்லாம் கோவில் ரொம்ப மிகப்பெரிய கோவில் இல்லை. இது ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு கிடையாது, மிகப்பெரிய ராஜகோபுரம் கிடையாது. சின்ன கோவில் தான் இது. tiruvannamalai யில் இது ஒரு சின்ன கோவில் தான் இது. tiruvannamalai பக்கம் chengam த்தில் இருக்கிற சின்ன கோவில் தான் இது. இருந்தாலும் இது ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த சுவாமியாக இங்கே ரொம்ப போற்றப்படுறாங்க. இது ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமியாக ரொம்ப சொல்லப்படுறாங்க. அதை தான் பார்க்குறோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து காளி அம்மன். இது சுடுகாட்டு காளின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மனை angala parameshwari அம்மன். இங்கே இது இந்த மாதிரி நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி காளி படுத்துன்னு இருக்கிறது. அதை தான் நம்ம வீடியோ பண்ணியிருக்கிறோம். அதுக்கு நிறைய பேர் வேண்டிக்கிட்டு புடவை எடுத்துகிட்டு வந்து சாத்துவாங்க. அந்த மாதிரி புடவை மேலே புடவை, புடவை மேலே புடவை, நிறைய ஏகப்பட்ட புடவை போட்டிருக்கிறாங்க. இது வந்து அம்மனுக்கு கட்டப்படல. பல பேருடைய வேண்டுதல் புடவைங்களை நீங்கள் பார்க்குறீங்க. பல பேருடைய வேண்டுதலை எடுத்துகிட்டு வந்து அம்மனுக்கு செலுத்திட்டு போவாங்க. ஏன்னா நினச்ச காரியம் நடந்துடுது இல்லையா, அதனால் அவங்களுடைய காணிக்கையை இதை எடுத்துகிட்டு வந்து வச்சு அம்மனை வழிபடுவாங்க. நீங்கள் பார்க்குறது travel with Purushothaman YouTube channel. Subscriber பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க தொடர்ந்து.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
உங்கள் பேர் சார்?
சண்முகம்.
இது எப்படி இந்த கோவிலுக்கு எப்படி வர்றது? இந்த கோவிலை பற்றி என்னன்னு சொல்லுங்கள் சார்.
கோயில்னாக்கா chengam.
ஆ.
செங்கத்தில் இறங்கி angala parameswari கோயில் எங்கன்னா கண்டிப்பாக யார் வேணாலும் காட்டுவாங்க.
ம். angala பரமேஸ்வரினா chengam பஸ் ஸ்டாப்லேருந்து கூட சொல்லுவாங்களா?
பஸ் ஸ்டாப்லேருந்து துர்கையம்மன் கோயில் தெருவில் angala parameswari கோயில் எதுன்னா சொல்லுவாங்க.
துர்கை அம்மன் கோவில்னு சொல்லணுமா? கோவில் தெரு.
துர்கையம்மன் கோயில் தெரு தெரு angala parameswari கோயில்னா ஆட்டோக்காரர் கூட கொண்டாந்து விட்டுருவாங்க எங்கே இருந்தாலும்.
சரி சரி. இந்த கோவிலுக்கு என்ன சார் சிறப்பு?
ஆனால் கோயிலுக்கு சிறப்புனாக்கா அதாவது வந்து திருமணம் ஆகாத ரொம்ப நாளாக தள்ளி போகிறதெல்லாம் வந்து திருமணம் ஆகும்.
ஆ.
அடுத்த கட்டம் வந்து ஒரு 15 வருஷம் 20 வருஷம் குழந்தை இல்லைன்னா கூட இந்த இடத்துல வந்து குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது இந்த மயான கொல்லும் போது வந்தாங்கன்னா சூரசம்மாரம் விடும்போது கும்பம் போடுறோமே லாஸ்ட் அன்றைக்கி 11வது நாள், அந்த நாளைக்கு வந்து கும்பம் போட்டு அம்மன் ரெண்டு கையும் கட்டி பின்னால் கவுந்துக்கின்னு கீழே வந்து அம்மன் பிரசாதத்தை சாப்பிட்டாக்கா குழந்தை வந்து கண்டிப்பாக வந்து உற்பத்தி ஆகும்.
ஆ. ம். இந்த பரிகாரம் செஞ்சால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஆமாங்க, கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா அந்த கும்பத்தின் அன்னைக்கு வர முடியாதவங்க வெள்ளி செவ்வாய்க்கு வந்து ஒரு மஞ்சள் ஜாக்கெட்டோ சிவப்பு ஜாக்கெட்டோ எடுத்துன்னு வந்து ஒரு கல் இங்கே நாங்கள் கொடுப்போம். அந்த கல்லை வந்து பூஜையில் வச்சு பின்னால் வந்து வில்லு மரம் இருக்குது. அந்த வில்லு மரத்தில் வந்து யானை கட்டி போட்டுட்டு அந்த பெரியாயி அம்மனை 3 தடவை சுற்றிட்டு அர்ச்சனை பண்ணிக்கின்னு போனாவே அவங்களுக்கு கண்டிப்பாக உற்பத்தி ஆகும்.
சரி சரி
கடன் தொல்லை வந்து ரொம்ப நாளாக கொடுக்காம இருக்கான், போகாமல் இருக்கான், வராமன்னா அவனுடைய பேரை சொல்லி யார் கொடுக்காம இருக்காங்களோ அவங்க பேரை சொல்லி வந்து 3 சூளம் இருக்குது. அந்த 3 சூளத்தில் 3 பழத்தை குத்திட்டு போனாவே அடுத்த ஒரு 3 மாதத்தில் அவனாக ஊட்ட தேடி கொண்டாந்து எல்லாமே வரும்.
சரி. இந்த கோவில் எவ்வளோ வருஷமாக இருக்குது? இது ரொம்ப பழமையான கோவிலா இது?
ரொம்ப பழமையான கோயிலுங்க இது.
ஆ
அதாவது எங்கள் தாத்தா 2 3 தலைமுறை இதை நாங்கள் வந்துக்கிறது 6வது தலைமுறைங்க இப்போது.
ஆ ஆ ஆ.
6 தலைமுறை எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்தாங்களும் தெரியாது.
சரி சரி சரி.
நானே இப்போ இது ரொம்ப நாளாக இருக்கேங்க இந்த கோயிலில் வந்து.
ம். சரி சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப சிறப்புங்க.
ஆ ஆ.
இந்த கோயிலுக்கு வரவங்க ரொம்ப சிறப்பு. அவங்க நினச்சது நடக்கும்.
சரி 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 சார்.
ம்.
ஓகே, ரொம்ப நன்றி சார். ரொம்ப
சரி.
இது ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இந்த அலங்காரத்தை வந்து நிறைய இடத்துல வந்து சுடுகாட்டில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியே தான் இங்கே பேஸ்மெண்ட்டில் இங்கே பண்ணியிருக்கிறாங்க. அந்த காளியை, இந்த காளியை வந்து வழிபட்டு இதை நம்ம நல்ல ஒரு இது பண்ணிக்கிட்டால் நமக்கு ஒரு ரொம்ப நல்லது. நமக்கு வர தடைகள், நமக்கு வர கெட்டது எல்லாமே நீங்கி ஒரு நல்ல மன நிம்மதியும் மன சாந்தியும் இந்த angala parameswari தாய் கொடுக்குவாங்க அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அதை நம்பி தான் நம்மளும் வந்திருக்கிறோம். நம்ம உங்களுக்கும் காட்டுறோம். ஏன்னா தமிழருங்க எல்லா பக்கமும் போகிறாங்க வராங்க. போகும்போது ஒரு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சியில் இது ஒரு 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 விஷயமா இருக்கப்படும். நீங்கள் பார்க்குறது travel with Purushothaman YouTube channel. Subscriber பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க angala parameswari கோவிலை சுற்றி பார்த்து அந்த தாயினுடைய தரிசனத்தை நம்ம பெறலாம்.
கோவிலெல்லாம் ரொம்ப பெருசு கிடையாது, ரொம்ப சிறிய அளவு கோவில் தான் இது. இருந்தாலும் இது ரொம்ப பிரம்மாண்டமெல்லாம் சுற்றி பார்க்க முடியாது. அம்மனை போய் கோவில் உள்ளே போகணும், பிள்ளையாரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அம்மனை போய் தரிசனம் முடிச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற வேப்பிலை மரத்தில் நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு அப்புறம் அங்கே காளி அம்மனை தரிசனம் முடிச்சுக்கிட்டு இப்படி பார்த்து ஒரு வழிபாடு பண்ணிவிட்டு நம்ம என்னமோ வரலாம், அவ்வளோதான். மிக ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய கோவில் கிடையாது இந்த கோவிலில். மிகப்பெரிய கோவில் அந்த சிறப்பு அதிகாரம் பெரிய அளவுக்கு அந்த அளவுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இது ஒரு சாதாரணமான கோவில் தான். இது ஒரு 6-7 தலைமுறையாக அந்த கோவிலை பாதுகாப்பு பற்று வழிநடத்தின்னு செஞ்சுன்னு இருக்காங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த கோவிலாக இது கருதப்படுறாங்க. அதை தான் நம்ம பார்க்க வந்துக்கிறோம். நீங்கள் பார்க்குறது travel with Purushothaman YouTube channel. Subscriber பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க முழுசாக சுற்றலாம்.